Friends, welcome to Leela kids channel. இந்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் மனப்பாட செய்யுள் இயல் ஐந்து, ஆறு இதெல்லாம் பார்க்கலாம். இயல் ஐந்து நீதி வெண்பா. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவம் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவம் கல்வி என்றே போற்று. காப்ப செய்குதம்பி பாவலர். இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள், உங்களுக்கு பாடல் மனப்பாடமாகும். எழுதி பாருங்கள், எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷார்ட் வீடியோவாகவும் போட்டிருக்கேன், போட்டு பாருங்கள் அடிக்கடி, உங்களுக்கு மனசில் பாடல்கள் பதியும். அடுத்து திருவிளையாடற் புராணம். மன்னன் புலவரிடம் மன்னிப்பை வேண்டுதல். புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்காடனார்க்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்னன் நீருவன்ற சொல்லலாம் தன்னிய அழுதால் எங்கள் கோபத்தீ தணிந்து என்னா. பரஞ்சோதி முனிவர். இயல் ஆறு குமர முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் செங்கீரை பருவம் பாடல் எண் எட்டு. ஆடுக செங்கீரை. செம்பொனடி சீறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திருவரை யரை ஞானரை மணியோடு ஒளியும் திகழரை வடமாட பைம்பொன் பைம்பொன் நசும்பிய தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட பட்டனுதற் பொலி பொட்டோடு வட்டச் சுட்டி பதந்தா பதிந்தாட கம்பி விதம் விதம்பொதி குண்டலமும் குழை காது அசைந்தாட கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்முத்தோடுமாட வம்பவ எத்திரு மேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை ஆதி வைத்திய நாத புரிக்கு புரி குகன நாடுக செங்கீரை. குமரகுருபரர். இயல் ஆறு கம்பராமாயணம் பாலகாண்டம் நாட்டுப்படலம். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல் கண் முழவி நோங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டீரை எழினி காட்டத் தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. அயோத்தியா காண்டம் கங்கை படலம். வையோனலி தன்மேனியின் விரிஜோதியின் மறைய பொய்யோவெனும் இடையோனோடு இடையானோடு மிளையா மிளையானோடும் போனான். மையோ மரகதி மையோ மரகதமோ மரி மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு என்பதொரு என்பதொரழியா வ அழியா வழகுடையான். மையோ மர மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு அழகு அழியா வர அழகுடையான். கம்பன்.
இயல் ஆறு திருக்குறள் அமைச்சு. செயற்கை அறிந்ததக் கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். பொருள் செயல் வகை. பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாக செய்வான் வினை. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாக செய்வான் வினை. குற்றம் இலானாய் குடிசெய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. குடிசெயல் வகை. குற்றம் இலானாய் குடிசெய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. நல்குரவு. இன்மையின் இன்னாது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. திருவள்ளுவர்.